Right, thank you sir. Ah acid attack பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வாட்டர் தான், தண்ணி தான். எல்லா விதமான ஆசிட்ஸ்க்கும் பெஸ்ட்டு பேஸ் வந்து வாட்டர் தான். தாராளமாக நீங்கள் வாட்டர் அப்ளை பண்ணலாம். இல்லை கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படின்னா பால், ஆறின பால் மேலே ஊற்றலாம்.
குழந்தைங்க ஏதாவது முழுங்கிட்டாங்க.
ஆ சோக்கிங், சாப்பிடும்போது முழுங்கிட்டாங்க, இல்லை சாப்பிடும்போது தொண்டையில் சிக்கிச்சு, அந்த மாதிரி டைமில் எப்படி அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாம். இது நார்மலாக நாமளாக என்ன பண்ணுவோம், இந்த சாப்பிடும்போது ஜென்ரலாக நம்ம நம்மளுடைய கிளாஸில் சொல்கிறது தான், சாப்பிடும்போது பேசாதீங்க, இல்லை டிவி பார்க்காதீங்க அப்படின்னும் போது கவனம் மாறும்போது என்ன ஆகுது, நீங்கள் சமயத்தில் தொண்டையில் சிக்கிடும். ஸோ என்ன சொல்லுவோம் நம்ம நார்மலாக, யாரோ நினச்சிக்கிறாங்க, ஏன்னா மற்றவங்கள வேலை வெட்டியே இல்லைல்ல, உங்களை நினைக்கிறதா வேலை இல்லை அவங்களுக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன ஆரம்பிக்கும்போது சொன்னது தான், இந்த உணவு குழாய் சுவாச குழாய் ரெண்டும் மாற்றி மாற்றி ஓப்பன் ஆகும்போது இப்போ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அடுத்து சாப்பிட போகிறீங்களா, அடுத்தது பேச போகிறீங்களான்னு அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதனால வந்தக்கூடிய சிக்கல் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல சிக்கல் இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ இது கிளியர் பண்ணோம். நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், இப்படி தலையை மேலேருந்து நாலு தட்டு தட்டு எதாவது பண்ணுவோம். ஆனால் எதுவும் நடக்காது. ஏன் தெரியுமா? இந்த சமயத்தில் வீட்டில எல்லாம் பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு காலி பாட்டிலில், ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலையோ பூஸ்ட் பாட்டிலையோ ஏதாவது மாவு ஃபில்லப் பண்ணுவோம், காலி பாட்டிலில். அந்த ஃபில்லப் பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு இடத்துல ஏர்லாக் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், மேலே நாலு தட்டி விட்டு தட்டினா உள்ளே போயிடும். நம்ம உடம்பும் அதே ஹார்லிக்ஸ் பாட்டிலாக இருந்தால் நீங்கள் மேலே தட்டினா உள்ளுக்குள்ள போகணும். நம்ம உடம்பு என்ன ஹார்லிக்ஸ் பாட்டிலா? கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து டியூப் சிஸ்டம். ஸோ இங்கே மாட்டிக்கிட்டா எங்கே தட்டணும், இங்கே தட்டினா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு நேர் பின்பக்கம் இங்கே தான் டேப் பண்ணணும். ஸோ ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை வேகமாக இந்த இடத்துல டேப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தொண்டையில் மாட்டிட்டு இருக்கிறது தானாக வெளியில் வந்துடும். இதை பண்ணினா போதும்.
அது எப்படி சார் நின்றுட்டே இல்லாமல் தலை
சும்மா நார்மலாக சும்மா தலை கொஞ்சம் குனிய வச்சுட்டு லேசாக தட்டினா போதும், வெளியே வந்துடும்.
anything solid item sir, in case solid item
ம் குழந்தை, சின்ன குழந்தையா இருந்தால் தலையில பிடிக்க முடியும். என்ன மாதிரி குழந்தையா இருந்தால் தலையெல்லாம் பிடிக்க முடியாது.
sir, solid item sir, solid item தான் சார். இன்கேஸ் சாலிட் ஐட்டமாக இருந்தால் ஏதாவது சாலிட் ஐட்டமாக இருந்தால்
ஆ சரி, இன்கேஸ் அதுவும் உணவுப் பொருளும் இல்லை, ஏதாவது காயினாக மாட்டிக்கிச்சு, அந்த மாதிரி ஏதாவது ரப்பர் அந்த மாதிரி ஏதாவது முழுங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு வந்து ஒரு சின்ன ரெண்டு மூணு மெத்தட்ஸ் இருக்குது. கண்ணா ஏமா, ஆமாம், இந்த குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா சாப்பிடும்போது ஏதோ முழுங்கிடுச்சு, இல்லை சும்மாவது விளையாடும் போது ஒரு காயின் ஒன்று முழுங்கிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பெண்ட் பண்ணி இந்த இடத்துல லேசாக தட்டி பார்க்குறேன், வரல. ஸோ அடுத்த மெத்தட் என்ன ட்ரை பண்ணுறேன், நிற்க வச்சுட்டு இந்த சிபிஆர் பண்ணோம் இல்லையா, அதே பொசிஷனில் இந்த கையை வச்சுட்டு மெதுவாக ஒரு நாலஞ்சு தடவை பம்ப் பண்ணி பார்க்குறேன், வருதான்னு பார்க்குறேன். மேக்ஸிமம் வந்துடும். சின்ன குழந்தைங்களா இருந்தால் மேக்ஸிமம் வந்துடும். ஒரு வேளை வரல சார், அப்போ என்ன பண்ணலாம், அடுத்த மெத்தடுக்கு போகலாம். இந்த கையை கொஞ்சம் ஸ்டொமக் அடியில் கொடுத்துட்டு இதை நல்லா பெண்ட் பண்ணுங்க. இப்போ என்ன கிடைக்கும், வயிற்றுக்கு அழுத்தம் கிடைக்குமா? இப்போ பெண்ட் பண்ணிட்டு ஒரு நாலு போடு நல்லா போடுங்க.
வெளியே வந்துடும். இந்த இடம் சார், அதாவது இந்த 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 ஒரு இந்த ஸ்பைனல் போன் ஆரம்பிக்குது இல்லையா, கரெக்டாக அந்த இடம். அதாவது இதுக்கு நேர் ஆப்போசிட் இந்த இடம், கழுத்து பகுதி. இந்த இடத்துல வேகமாக ஒரு கொஞ்சம் கையை கொஞ்சம் குழி மாதிரி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு தடவை தட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். ரைட், போய் உட்காருமா. வாங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் குழந்தை. இந்த குழந்தைங்க என்ன பண்ணலாம், தட்டி பார்த்தீங்க வரல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கையை கொஞ்சம் குழி மாதிரி, அதாவது இந்த கையை கட்டை விரல உள்ளுக்குள்ள வச்சு, இது பேர் ஹெம்லிச் மெனுன்னு சொல்லுவோம். இந்த கையை இங்கே உள்ள வச்சு இந்த தொப்புளுக்கு மேலே இப்படி வச்சுக்கணும். தொப்புளுக்கு மேலே வச்சுக்கிட்டு இந்த கையை இது மேலே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வேகமாக ஒரு தடவை பம்பளமா என்ன பண்ணார் அவரு? நான் கொஞ்சம் சவுண்டு மட்டும் கொடுத்துட்டு ஸ்லோவாக அழுத்தினேன். வேகமாக அழுத்தினா இப்போ சாப்பிட்ருக்காரு, எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு முறையில் நீங்கள் எது வேணால் நீங்கள் பயன்படுத்தி அவங்கள அந்த உள்ள இருக்க பொருளை காப்பாற்றலாம், வெளியே எடுத்துடலாம். சின்ன குழந்தை தலை தலைக்கீழ பிடிச்சி பின்பக்கமாக லேசாக தட்டினீங்களா போதும், வெளியே வந்துடும். ஆ.